இப்போ நீங்கள் வந்து பேசுறது எப்படின்னா, உங்களோட கருத்துக்களை வந்து எங்களை பேச வரல, நீங்களும் வந்து எங்கள் கூட செயல்படுவீங்க. தருமபுரி மாவட்டத்தில் வந்து நம்ம அத்துக்கட்டு பண்டிகை நடத்தணும். இதுக்கு உண்டான விதிமுறைகளில் அரசாங்கத்துக்கு கொடுத்த சட்டத்தின்படி நம்ம வந்து 40 அடி அகலம், 100 அடி நீளம், இதை வச்சு நம்ம ஜீவோ வாங்குறோம். இப்போ நாங்கள் ஜீவோ வாங்குறதுக்கு 60% கம்ப்ளீட் பண்ணோம். இன்னும் 40% மெயின் மெயின் இடத்துல கொடுத்துருக்கணும். அதுக்கு உண்டான ஒரு ஜீவோ, அதுக்கு சட்டம், அந்த சட்டத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிருக்கோம். அந்த வரலாறு கொண்டு வந்து அட்டாச் பண்ணி அது மூலமாக தான் நம்ம ஜீவோ பாஸ் ஆகும். அதை வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் போயிட்டோம். இனிமேல் நீங்கள் எங்கள் கூட வந்தீங்கன்னா நாங்கள் போகிறோம் வரோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனால் எனக்கு எமர்ஜென்சி வேலை இருக்குதுன்றாங்க. ஆனால் நாங்கள் ஒரு சில நபர்களை மட்டும்தான் இரவு பகல் ஒரு அமைச்சர் பார்க்கறதுக்கு 4 மணிக்கு போனோம். 4 மணிக்கு பசங்கெல்லாம் ஸ்டன் ஆயிட்டாங்க. அவ்வளோ பனி, கண்ணு தெரியாம வந்தாங்க. ஏன்னா இவரு தலைவர் எங்க வெளியே இருந்து எல்லாரும் வந்தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கஷ்டத்தை தெரிஞ்சுக்கின்னு இந்த கஷ்டத்தை வந்து கிளியரன்ஸ் பண்ணிடுறோம். தருமபுரி மாவட்டத்தில் அத்து பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடுறோம் இந்த 2025. அதுக்காக அதை பற்றி பேசுறதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்துருக்கோம். முக்கியமாக வந்து ஒருத்தர் பார்த்தா ஒருத்தருக்கு ஆகாது, ஈகோன்றது கட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பார்த்தா இன்னொருத்தருக்கு ஆகாது, இன்னொருத்தர் பார்த்தா இன்னொருத்தருக்கு ஆகாது. ஆனால் இது வந்து நம்மளோட பாரம்பரிய பண்டிகை. இதில் வந்து ஈகோ பிரச்சனை வச்சுக்கினா நம்மளால ஜெயிக்க முடியாது. 100% அதிகாரங்கள்கிட்ட நம்மளுக்கு வந்து இடம் இல்லை. இது முக்கியமாக ஒரு குறிக்கோளை வச்சுக்கோங்க. என்ன வேணா சாதிக்கலாம், நேர்மையாக போகலாம், தண்டிக்கலாம். நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றி கொண்டு வந்து நம்ம அந்த பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும்.
ஆனா ஆந்திராக்காரங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ வந்துட்டு குப்பத்துல வந்துட்டு இப்ப சங்கம் ஓபன் பண்றதுக்கு பேசியிருக்காங்க. மூர்த்தண்ணா தான் வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்னன்னா குப்பத்துல வந்துட்டு aathukattu பண்டிகை நாங்க என்ன பண்றோம்னா தமிழ்நாடு கிருஷ்ணகிரி aathukattu இந்த மாதிரி இல்லாம ஆந்திரா பூச்சல பண்டகை, ஆந்திரா எத்ல் பண்டிகை இந்த மாதிரி வந்துட்டு தெலுங்குவோட வச்சு வந்துட்டு அவங்கள பண்ணிட்டு நம்ம கூட அவங்க இணையிற மாதிரி. அப்படி இணையும் போது என்னன்னா 2 ஸ்டேட் ஆகுது. அப்புறம் இன்னொரு வாட்டி அப்படியே போகும்போது கர்நாடகா மாலூர் ஏரியால வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாமளும் வந்துட்டு அவங்கள தொடர்பு கொண்டு அவங்களே வந்துட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட பெரிய பண்டிகை ஜல்லிக்கட்டு ஒரே
இங்க உட்காந்துங்களா?
ரேட்ல ரேஸு ஒரே தானே. ஆனால் வந்துட்டு நம்ம அத்து பண்டிகை மூணு தாலுக்கா இது மூணு ஸ்டேட்ல நடந்தா நாம தான் பெரிய பண்டிகை. அந்த மாதிரி ஒரு பண்டிகை எதுவுமே இல்லை. அந்த மாதிரி பண்ணணுன்றது தான்.
சிறப்பாக கொண்டாடுறதுக்கு உண்டான வழிகள் வந்து எல்லாமே கொண்டு போகிறோம். அரசாங்கத்தில் வைக்கிறோம், நம்மளுக்கு கோரிக்கை நிறைவேற்றுவாங்க. அதுக்கு உண்டான ஒத்துழைப்புகளை மட்டும் தயவுசெய்து ஈகோ பிரச்சனை இல்லாமல் உள்நோக்கங்களை வச்சுக்காம வந்தாங்கன்னா எல்லாரும் சாதிக்கலாம், ஜெயிக்கலாம்.
அந்தந்த ஏரியாவுக்கு யார் யார் இருக்கிறோமோ அவங்க வந்து கவர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ
அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா எல்லாருமே வந்து நம்ம கூட இணையிறாங்கன்னும் போது நாம தான் பெருமையாக கொண்டாடணும்.
கண்டிப்பா.
சரி, வாங்க வாங்க.
மாடு வேணும் நமக்கு. நம்ம போய் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு நாளை திசையில இருந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் இங்கே வந்திருக்கிறீங்க. உண்மை. புல்கேச்சருங்க அவ்வளோதான், மாடுபிடி வீரர்கள் ரசிகர்கள் எல்லாருமே இங்கே கூடியிருக்கிறோம். இந்த ஒற்றுமை என்றைக்குமே இருந்தாலையும் நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி ரெண்டு மாவட்டத்துக்கான அத்து பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடலாம். காளைகள் மீது பாசம் காதல் வைத்திருக்கும் 4 பகுதியில் இருந்து வந்திருக்கும் நம்மளுடைய வீர விளையாட்டான வென்றெடுக்க வந்த aathukattu காளை உரிமையாளர்களுக்கும், உயிரை பணைய வைத்து காளை மாடுகளை அடக்கும் வீரர்களுக்கும், நண்பர்களுக்கும், இங்கே அனைத்து கூடியிருக்கும் பெரியவர்களுக்கு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டான அத்து பண்டிகை மீட்டெடுக்க பல ஆண்டுகளாக நம்ம போராடி வருகிறோம். இது வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் அவ்வளோதான், தருமபுரி மாவட்டத்தில் அவ்வளோதான். மாட்டுக்காரரு நாம் வந்து அந்த பண்டிகை ஒரு கிராமத்தில் வந்து அலௌன்ஸ் பண்ணாவே அவங்க நம்ம மாட்டுக்காரருக்கு தகவல் கொடுக்குறாங்களோ இல்லையோ, அதுக்குள்ளே மாடை வந்து ரெடி பண்ணி நம்ம கூட்டு போயிடுறோம். அங்கே ஒரு காவல்துறையோ இல்லை கலெக்டரோ அங்கே வந்து பண்டிகை பண்ணக்கூடாதுன்னு அந்த கிராமத்துக்கு வந்து தடை போட்டிருந்தா கூட உடனே மாடு எடுத்துன்னு போயிடுறீங்க. 10,000 5,000 செலவு பண்ணி எடுத்துன்னு போயிடுறீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு மாடு விடுறதில்லன்னு உடனே இன்னொருத்தருக்கு ஃபோன் போடுறது, மாடு விட்றாங்களா இல்லையா சொல்லு, நான் மாடு ரெடி பண்ணிட்டேன்ட்டு. இது பல பகுதிகளை வந்து ரொம்ப மக்கள் வந்து சிரமப்படுறாங்க. கிராமத்தில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பண்டிகை பண்ணணுன்னா முடியாது. ஏன்னா இப்போ நம்ம பண்டிகை பண்ணணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா கட்டணும் ஒரு சூழ்நிலை வந்திருக்கு கிராமப்புறங்களில். அது யாரும் வந்து முன்னுக்கு வர மாட்டேன்றாங்க. இப்போ அவங்க சொல்கிற விதிமுறைகள் வந்து நிறையா இருக்குது. அரசாங்கம் நிறைய விதிமுறைகள் விதிச்சிருக்கு. நம்ம காலகாலமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளாக வந்து பெரியவங்க வந்து பண்டிகை பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விவசாய மாடெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது அந்த மாடு தான். அந்த மாட்டுக்காக ஜனவரி மாதம் தைப்பொங்கல் அன்று எல்லாருமே வந்து அந்த மாட்டுக்காக உணவிட்டு பொங்கல் கொண்டாடுறோம். வீட்டில் குடும்பத்தோடு நம்ம அந்த ஒரு மாடு வீட்டில் இருக்குன்றதுக்காக நம்ம எல்லாம் சேர்ந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த கொண்டாடுறதுக்காக அரசு வந்து சில விலங்குகள் அமைப்பு சில சட்டங்களை கொண்டு வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளை வந்து தடை பண்ணிட்டாங்க. இது உண்மைதானே? அதனால வந்து எங்குமே பண்டிகை பண்ண முடிய மாட்டேனுது. இப்போ இருந்ததே வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் 4 மாவட்டங்களில் மட்டும் ஜல்லிக்கட்டுக்கான வந்து ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஜல்லிக்கட்டு வந்து நீங்கள் பண்ணணுன்னு சொல்லிட்டு. ஆனால் 6 ஸ்டேட்டில் வந்து ஒரு ஒரு வகையான பண்டிகை பண்ணுறாங்க. மாடை வச்சு வகையான பண்டிகை பண்ணுறாங்க. ஆனால் இந்த 6 வகையான பண்டிகை வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான கூட்டங்களை சேர்த்து அதிகமான பண்டிகை பண்ணுறாங்கன்னா இந்த மேற்கு மாவட்டம் மட்டும்தான். தருமபுரி, கிருஷ்ணகிரி மட்டும்தான் அது பண்டிகை நிறைய கொண்டாடுறது. ஆனால் இன்றைக்கி இருக்கிறது அங்கீகாரம் கொடுத்துருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கல. ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு. நம்மளுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி பல தலைவருங்க வந்தாங்க, பல எம்பிங்க வந்தாங்க. எவ்வளவோ நம்ம போய் முறையிட்டோம், எங்கள் ஊரில் பண்டிகை இல்லை, எங்கள் ஊரில் பண்டிகை இல்லைன்னு எவ்வளோ முறையிட்டோம். ஆனால் யாரும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. முன்னுக்கு போய் ஒரு கலெக்டர்கிட்ட பேசுனது கிடையாது. அவங்க வரும்போது ஒரு சால்வை போடணும், ஒரு பூமாலை போடணும், ஒரு பட்டாசு வெடிக்கணும். அவங்களுக்கு மெயின் அதுதான், மக்களை கவர் பண்ண, அவ்வளோதான். நீ எப்படியான குட்டி சோறப்போ மாடு வச்சுக்கோ, மாடு வச்சுக்கலன்னு போ, அதுதான் உங்களுடைய குறிக்கோள். அதனால இதெல்லாமே நீங்கள் புரிஞ்சிக்கங்க. நாம் வந்து இங்கே வந்திருக்கிறோன்னா மாடு பிடிக்கிறவங்க வீரர்களுக்கு வந்து சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. மாட்டுக்காரர் வந்து சில கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. 4 பகுதியிலேருந்து வந்திருக்கிறோம். தருமபுரி மாவட்டத்தில் 2 வருஷமாக பண்டிகை இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க தருமபுரி மக்கள் எல்லாம். நம்மளுக்கு பண்டிகை இல்லையா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எந்த தலைவரை போய் பார்க்கறதுன்னு சில அமைப்புங்களெல்லாம் போய் சந்திச்சாங்க. ஆனால் சந்திச்சு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, யாருமே வந்து சப்போர்ட்டே இல்லை. அதனால் முதல்ல வந்து நம்ம எல்லாமே ஒற்றுமை இருந்தால் கண்டிப்பாக வந்து தருமபுரி மாவட்டத்தில் கண்டிப்பாக நம்ம பண்டிகை பண்ணலாம். ஒரு அரசை வந்து நம்ம எதிர்த்து நம்ம ஒரு பண்டிகை பண்ண முடியுமா?
அரசை எதிர்த்து நம்ம ஒரு பண்டிகை பண்ண முடியாது. இப்போ இத்தனை பேர் கூட்டம் இருக்குதுன்னா நம்ம ஒரு ஏதாவது ஒரு நம்ம ஒரு தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை வந்து நம்ம முறையிட்டா கண்டிப்பாக நம்மளுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுக்கும், ஒரு காவல்துறை அனுமதிக்கும், எல்லாமே நம்ம செய்யணும். அதுக்காக நம்மளுக்குன்றது ஒரு பதிவு எண்ணு வேணும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக ரொம்ப உழைப்பு, யாருமே முன்னுக்கு வரல. வராத காரணத்தினால என்ன பண்ணாங்கன்னா ஒரு 5 பேர் துடிஞ்சு வந்தாங்க. அது காவல் நிலையத்துக்கு போனாலும் சரி, சிறைக்கு போனாலும் சரி, எல்லாத்துக்கும் துடிஞ்சு நம்மளுடைய மூர்த்தி அண்ணாவும் பிரசன்னா, அடுத்தது சிவ ராமமூர்த்தி அண்ணா, வெற்றி அண்ணா, msg, இன்னும் பல பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் முன்னுக்கு போய் சில தலைவர்களை சந்தித்து மதுரைக்கு போய் கலெக்டரை போய் பார்த்து எம்பியை போய் பார்த்து லெட்டரும் கொடுத்து இந்த 2004 வந்து சிறப்பாக பண்டிகை பண்ணணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 இடத்துல பண்ணி காட்டிட்டாங்க பண்டிகை. இது உண்மைதானே? எங்கேயாவது ரொம்ப தொந்தரவு கொடுத்தாங்களா காவல்துறையா இல்லைன்னா அரசு அதிகாரி யாராவது கொடுத்தாங்களா? கிடையாது. ஏன்னா இதே மாதிரி நம்மளுக்கு எப்பவுமே நீடிக்காது. அந்த நீடிக்கணும்னா முதல்ல வந்து நம்மளுக்கு ரிஜிஸ்டர் வேணும்னு சொல்லி அத்துக்கட்டு நலசங்கம்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்ணோம். நம்மளுக்குன்ற ஒரு அமைப்பு இருந்தால் நம்ம எது ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாலும் உடனே நிறைவேற்றுவாங்க அரசு. இப்போ தருமபுரிக்கு வந்துட்டு 2 வருஷமாக பண்டிகை இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் மாடு வச்சு அந்த மாட்டு இனமே அழிஞ்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு அரசு வந்து தடை போடுறதுன்னா நாட்டு மாடுகளை அழைக்கணும், அவங்களுடைய குறிக்கோளாக தான். இப்போல்லாம் நாட்டு மாடுகள்லாம் வந்து மும்பையில இருந்து வெளிநாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 2000 ரூபாய் ஒரு கேஜி மாட்டுக்கறி எல்லாம் ஏற்றுமதி செய்கிறாங்க இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி. அதனால் வந்து முதல்ல இது தெரிஞ்சுக்க, நம்ம நாட்டு மாடுகளை வளர்க்கணும். எல்லாருமே வீரர்கள் அவ்வளோதான். மாடு வச்சிருக்கிறவங்க, நாட்டு மாடுகள் வளர்க்குறவங்க எல்லாருமே நம்ம ஒத்துழைச்சி அத்துக்கட்டு நல சங்கத்துக்கு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்குதோ இந்த இடத்துல உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எடுத்து சொல்லலாம். எங்களுக்கு வந்து இந்த குறை இருக்குது எங்கள் பகுதியில், அது அத்துக்கட்டு மூலமாக எல்லா மாட்டுக்காரர் வந்து ஒத்துழைச்சி எங்கள் ஊருக்கு இது மாதிரி பண்ணி கொடுக்கணும், ஒரு கெஜெட்டில் பேர் ஏற்றணும், எங்கள் ஊரில் பண்டிகை பண்ணோன்னா அரசுக்கு நாங்கள் முன்னேச்சி அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். அதுக்காக தான் இந்த கூட்டம் சேர்த்துருக்குறோம். தருமபுரி மாவட்டத்துக்கும் அடுத்தது கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வீரர்களுக்கு வந்து நிறைய தொந்தரவு கொடுக்குறாங்க. எப்படின்னா எதனால் அவங்களுக்கு அந்த ஒரு மனசு வருதுன்னா, ஒரு மாட்டுக்காரர் வந்து உன் மாடு ஓடுதுன்னு உனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ 10 அடியில் 15 அடி கூட நீ வந்து கொடி வந்து மாட்டு கொம்பில் வந்து கட்டி விடு, நாங்கள் கேட்க போகிறதில்ல. அந்த இடத்துல வந்து சவால் விடுறது, இந்த சவால் விடுறதை வந்து முதல்ல வந்து நிற்பாட்டிக்கங்க மாட்டுக்காரர். ஏன்னா உங்களை கையெடுத்து கூட கும்பிட்டுக்கிறேன். இந்த கோயிலுக்கிட்ட வந்து இந்த முனியப்பன் கோயில்ன்றது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். அதனால தான் இங்கே நம்ம சேர்ந்துருக்கிறோம். மண்டபம் வேறு, இது கோயில்ன்றது வேறு. இந்த சவால் விடுறது, நான் மாடு விடுறேன், அரை பவுன் தங்கம் கட்டுறேன், வண்டி வைக்கிறேன், 1000 ரூபாய் இது 10,000 ரூபாய் நான் பணம் கட்டுறேன், என் மாடை பிடின்ட்டு வீரர்களுக்கு வந்து சவால் விடக்கூடாது. ஏன்னா அவன் வந்து ஒரு வீரன். அவன் வந்து அந்த தடுக்கை பிடிச்சி அந்த தடுக்கை எடுத்துன்னு போய் விற்றா கூட அவனுக்கு 2000 ரூபாய் வந்து அந்த பெரிய விஷயம் கிடையாது. அவன் ஒரு வீரன்ன்றக்காக அந்த வீரத்தை காட்டுறான். நம்ம மாடு வச்சிருக்கிற நம்ம மாடு இருந்தாங்காட்டி தான் நம்ம ஒரு 4 பேர் இங்கே கூடி இருக்கிறவங்க ஒரு நண்பராக இருக்கிறாங்க.
புரிஞ்சுக்கிறீங்களா? இங்கே எல்லாருமே நண்பர்கள் தான், வீரர்கள் அவ்வளோதான், நண்பர்கள் அவ்வளோதான், எல்லாருமே மாட்டுக்காரர் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். இந்த இடத்துல வந்து என்னாச்சு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை சொல்லும் போது அவங்களுக்கு வந்து அது ஒரு மனவேதனைப்படுது வீரர்களுக்கு. என்னடா இவன் இப்படி சொல்லிட்டானே அந்த மாடு விடும் போது இந்த தொடை தட்டுறது எப்படி, நான் வந்து என் மாடை விடுற சவால் பாருன்னு மீசத்தை முறுக்குறது, தயவு செஞ்சு சொல்கிறேன், இதை மட்டும் நிப்பாட்டிக்காங்க. ஏன்னா அவனும் ஒரு வீரன் தான், அவன் வீரம் இருந்தாங்காட்டிக்கு தான் நம்ம மாடை விடுறோம். இந்த வீரத்தை நம்ம இங்கே காட்டுறோம். ஆனால் மாடை வச்சு நம்ம சூதாட்டம் பண்ணக்கூடாது. ஒரு மாடு வந்து ஒரு தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ஒரு மரியாதை கொடுங்க. இந்த சவால் விடுறது, நம்ம பணம் கட்டுறது, இதெல்லாம் வந்து இனிமேல் வந்து தவிர்த்துக்காங்க. யாருமே இந்த வேலை வந்து செயல்படாதீங்க. அதே போல வீரர்கள் வந்து மாடு விடும்போது கரெக்டான முறையில் வந்து பிடிக்கணும். அத்துக்கட்டு நலசங்கம் சொல்லுதுன்னா அது கட்டுப்படணும். இல்லை முடியாது நாங்கள் இப்படி தான் பண்ணுறோன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு மாட்டுக்காரன் அடிக்கிறான்னா அவனுக்கு வேதனைப்படணும். லட்ச லட்சமாக கொடுத்து ஒரு மாட்டுக்காரன் வந்து மாடு விடுறான்னா, அது வாங்கிட்டு வந்து மாடு கட்டுறான்னா அவனுக்கு ஒரு பேர் வேணும். பணம், காரு, பங்களா எல்லாமே இருக்கலாம். மாடு அந்த வெளியே வரும்போது தான் அவனுடைய மனுஷன் இங்கே அடிச்சுட்டே இருக்கும் இதயம். நம்ம மாடு வெளியே போகுமா போகாதா, அது எவ்வளோ பணம் இருந்தால் கூட 10 மாடு கட்ட 100 மாடு கூட கட்டுவாங்க. மன வேதனைப்பட்டுட்டே இருக்குவாங்க. நம்ம மாடு பாஸ் ஆகிடுமா பாஸ் ஆகிடுமா, போகாதா போகாதா, பிடிச்சிருவாங்களா அந்த வேதனை இருக்கும். அதே போல் இந்த மாடை பிடிக்கணும் பிடிக்கணும் பிடிக்கணும், நம்ம இந்த மாட்டை பிடிச்சாதான் நம்ம பேர் வாங்கணுன்ட்டு உனக்கு இருக்கும். அதனால வந்து நாங்கள் சொல்கிற ரூல்ஸ்க்கு வந்து நீங்கள் கட்டுப்படணும் வீரர்கள். புரிஞ்சுங்களா? வீரர்களுக்கு இந்த வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறேன், வீரர்கள் வந்து கட்டுப்படுத்தணும். அதனால வந்து நாங்கள் வந்து என்ன கேட்டு இருக்கிறேன்னா, அகலம் வந்து 40 அடி அகலம். அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த ஜல்லிக்கட்டு தோன்றதுக்கு முன்னாடியே நம்ம பண்டிகை தோன்றிடுச்சு. இங்க இருக்கிற பண்டிகை தான் அங்கே போய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு கூட்டம் இருக்கு, ஆனால் அவங்களுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் அரசு வந்து பதிவு பண்ணியாச்சு, எல்லா நாட்டுக்கும் தெரியும் ஜல்லிக்கட்டுன்னு. ஆனால் அது பண்டிகைன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய வாய்ஸ் மெசேஜ் பார்த்துருப்பீங்களே all bull ஓனரில், நான் தான் போட்டிருக்கிறேன். அந்த உணர்வு உங்களுக்கு ஏன் வரல? ஏன் மாடு இருக்கு, நான் வந்து இங்கே பேசணும், எனக்கு ஒரு பெருமையா இது? இது பெருமை, நான் போய் எடுத்துட்டு போய் 4 பேர் காட்டுன்னு பாரு நான் பேசிட்டு இருக்கேன், அந்த பெருமை எனக்கு தேவையில்லை. என்னுடைய ஒரு மாட்டுக்காக நான் அங்கே வந்து நிற்கிறேன், சோறு தண்ணி இல்லாமல் வந்து நிற்கிறேன். என் பொண்டாட்டி புள்ள வந்து விட்டு நான் நிற்கிறேன்னா மாட்டுக்காக தான். அதே போல் வீரர்கள் அவ்வளோதான், அவனுடைய கஷ்டங்கள் எவ்வளோ இருக்குது, அங்கே வந்து குறைய தீர்க்கணும்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்காங்க. ஒன்று, இங்கே எல்லாருமே வந்து அத்துக்கட்டு நலசங்கத்தில் எந்த ஒரு செய்தி போட்டாலே அத்துக்கட்டு நலசங்கம்னு போடுங்க. உன்னுடைய சங்கம் உன்னுடைய சங்கம், என்னுடைய சங்கம் கிடையாது. எனக்கும் சேர்ந்தது தான், உனக்கும் சேர்ந்த எல்லா மாட்டுக்காருக்கும் சேர்ந்தது தான். இதுக்கெல்லாம் ஏற்பாடு செஞ்ச சித்தனை வந்து ஒரு வாரமாக வந்து காவல் நிலையத்துக்கு போய் காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டாங்க. அவங்க சில வார்த்தை சொன்னதுனால அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டார் சித்தனை.
msg ரொம்ப கஷ்டப்பட்டார். அதனால இவர் அண்ணா வந்து இவர் அவர் கூட உறுதுணையாக இருந்து வெற்றியண்ணா இருந்து இந்த தருமபுரி மாவட்டத்துக்கான கூட்டத்தை நம்ம முதல் முதல்ல சேர்த்து நம்ம வெற்றிகரமாக 2025 நம்ம பண்டிகை பண்ணணும்னு சொல்லி துணிஞ்சு வந்து ஒரு வார்த்தை விட்டாங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேரணுன்ட்டு. ஆனால் உங்களுக்கு வீட்டில் மனைவி புள்ளி குட்டி மேலே இருக்கிறத விட ஒரு மடங்கு வந்து காதல் அதிகமான காளைகள் மீது தான். உண்மைதானே? இந்த காளைகளை வந்து நேசிக்கக்கூடிய எல்லா நண்பர்களும் ஒற்றுமையோடு நம்ம செயல்படணும். எல்லாரும் ஒத்துழைப்பீங்களா இதுக்கு அத்துக்கட்டு நலச்சங்கத்துக்கு? அடுத்தது தருமபுரி மாவட்டத்துக்கு நாம் வந்து அதுக்கான ஒரு பதிவு எண்ணை நம்ம வாங்குறோம். இங்கே ஒரு டீமை மறுபடியும் இங்கே ஒரு டீமை உருவாக்குறோம். அதுக்கான தலைமை எல்லா மாட்டுக்காரர் தான். இங்கே இருக்க பகுதியில் இருக்கிறவங்க மாட்டுக்காரர் தான். எங்கள் பகுதிக்கு நாங்கள் இருப்போம், உங்கள் பகுதிக்கு நீங்கள் தகினிக்கோட்டை அஞ்சட்டி அந்த பகுதி இருப்பாங்க. அடுத்து மீட்டிங் வந்து அஞ்சட்டியில் இல்லைன்னா தெல்லமங்கலத்தை தகினிக்கோட்டையில் போடுவோம். இது வந்து நம்ம இந்த கூட்டம் எதுக்கு சேர்த்திருக்கிறோன்னா, நம்மளுக்கு அரசாங்கம் பல விதிமுறைகளை விதிச்சிருச்சு. 8 அடி தான் அகலமா. இந்த தெருவு தெரிந்தானே உங்களுக்கெல்லாம்? தெரு மாடு வச்சிருக்கிறீங்க, 8 அடி தான் அகலமா, நீளம் வந்து 100 150 அடி ஒரு ஒரு இடத்துக்கு பொறுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து காட்டுறது அந்த ஜியோ தான் காட்டுறாரு. யாரோ ஒரு மிடியலன் ஒருத்தர் இருக்கிறாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு அரசு அதிகாரியை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் தான் இந்த ரூல்ஸ் கொண்டாடுறாரு. தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லாக இல்லை, மொத்தம் 6 ஸ்டேட்டுக்கு வந்து அவர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்கிறதா ரூல்ஸ் வந்து பார்ப்பாரு. 8 அடி அகலங்கிறது, நீளம் 150 அடி 200 அடி இருக்குதா, இதுதான் உனக்கு ரூல்ஸ். அது பண்டிகைன்ட்டு அஞ்சட்டியில் ஒரு டைம் பண்டிகை ஆச்சு தெரியுங்களா உங்களுக்கு? போன வருஷம் அதுக்கு போன வாட்டி கொஞ்சம் முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து அகலமே கொடுத்துருந்தாங்க பாரு. அதில் உங்கள் மாடு கூட விட முடியுமா? நம்ம மாடு அந்த மாடு போக முடியுமா? வீரனுக்கு எவ்வளோ காயங்கள் ஏற்படும்? அந்த வீரனுக்கு காயங்கள் ஏற்பட்டால் அவன் குடும்பத்தை யார் பார்க்குவாங்க? அதுக்கு முதல்ல பார்த்துக்கணும். மாடு வந்து 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து நம்ம வாங்கிட்டு வரோம். அந்த மாடு காலை கையை உடஞ்சா அரசாங்கம் நம்மளுக்கு நிதி கொடுக்குதா? கொடுக்கறதில்ல. நமக்கு வந்து ஜியோ வந்து பாஸ் ஆகணும். என்ன செய்யணும், வரைபடத்தில் இருக்கக்கூடிய 40 அடி அகலமும் 100 அடி தான் நம்ம கேட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து 100 அடியை விட 200 அடியில் 500 அடி கூட கொடுக்கட்டும் அரசாங்கம், எங்களுக்கு அதுதான் வேணும். ஏன்னா ஒரு வீரன் இங்கே ஸ்டார்ட் பண்ணனா கிட்டத்தட்ட அவனுக்கு வந்து ஒரு 200 300 அடி தேவைப்படுது. அவன் இங்கேருந்து ரன்னிங் போய் மாடை பிடிக்கணும், அவனுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குது, அதுவும் பார்த்துக்கணும். மாடு வந்து ரீச் ஆகணும். நம்ம மாடு இங்கிருந்து அங்கே வரைக்கும் போறக்குள்ள மாடு ஸ்லோவாக தான் போகுது. அடுத்துக்கு மேலே தான் கூட்டத்தை பார்க்க பார்க்க வாழை தூக்கிட்டு ஸ்பீடாக போகும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நிறைய இருக்குது. கிராமப்புறங்களில் பண்டிகை பண்ணும்போது எல்லாரும் ஒத்துழைச்சு அந்தந்த ஊரில் பண்டிகை பண்ணுறாங்கன்னா இந்த all bull ஓனர் குரூப்பில் எல்லாரும் நீங்கள் வரணும், மாடு எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி புல் கேச்சருங்களும் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்போடு எந்த ஒரு சண்டை கூச்சல் இல்லாமல் எங்கள் ஊரில் பண்டிகை பண்ணி காட்டணும். நீங்கள் உங்களுக்காக நாங்கள் பண்டிகை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோன்னு அவங்க சொல்லும்போது தான் நீங்கள் எல்லாம் பொண்ணு போகணும். ஏன்னா மாட்டுக்காருக்கு அதுவும் இல்லை, புல் கேச்சருங்களுக்கு இல்லை. எங்கே பண்டிகை நடந்தாலும் எடுத்துன்னு ஓடிடுறது தான். போலீஸ் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அடி கிடி பட்டு எல்லாம் ஓடுறது தான். அடிப்பட்டா 1000 2000 ஆகுறதில்ல, 10,000 20,000 1 லட்சம் ரூபாய் ஆகுது. நிறைய பேருக்கு எலும்பு அடிச்சிருது, கழுத்துல இருக்கிறது, கால் உடஞ்சிருக்கு, உயிர் கூட ஏற்பட்டிருக்கு. அதனால நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரி ரெண்டு மாவட்டம் சேர்ந்து 2025 நம்மளுக்கு பண்டிகை வேணும்னு சொல்லி Aadhaar card passport size photo வேணும். அதனால எல்லாமே நீங்க எல்லாம் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு 4 வக்கீல் வச்சிருக்கேன். 4 வக்கீல் கிட்ட போயிட்டு நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டவும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இந்த ஜியோ வந்து நம்ம பாஸ் பண்ணோம். எல்லாரும் ஒத்துழைப்பீங்களா? சவுண்டே காணுமே. இங்க அனைத்து கூடியிருக்கும் வீரர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் யூடியூப் சேனலு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதே போல அடுத்தபடியாக இந்த கூட்டத்திற்காக முன்னின்று தலைமை தாங்கியிருக்க 5 பேர் அவர்களுடைய அண்ணா வந்து வெற்றி அண்ணா வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லுவார்.
TN29 ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே உங்களுடைய ஒப்பீனியனும் சேர்த்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி.